அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி நைட்டு மழை வந்து அதிகமாக பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக தேங்கி நிற்கிது. அது இல்லாமல் வயல்களில் தண்ணி தேங்கி நிற்கிது, ஓடைகள்லாம் தண்ணி வந்து உடச்சிட்டு ஓடுதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். வயலில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மறுநாள் 13ஆம் தேதி வயலுக்கு போக முடியல. ஏன்னா வயல் ஓடைகள்லையும் பெரிய பெரிய வாய்க்கால்கள்லையும் தண்ணி அதிகமாக போகிறதுனால அதை தாண்டி வயலுக்கு போக முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதி தண்ணி வந்து ஓடைகள்லையும் பெரிய பெரிய வாய்க்கால்கள்லையும் தண்ணி வந்து கம்மியாக போகுது. அதனால் இன்றைக்கி வயலுக்கு வந்திருக்கோம், வயலை பார்த்துட்டு போகலான்ட்டு. இப்போ இந்த தென்னங்கன்றில் வந்து பார்த்திங்கன்னா முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிது. இது வந்து இப்போ வடிகட்டி விட போகிறோம். தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பின்னாடி பாருங்கள். அது இல்லாமல் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். தென்னங்கன்றில் எப்படி பரவலாக தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு இப்போ தண்ணி வடிச்சு விட்ருக்கேன், அதனால இப்போ உங்களுக்கு கம்மியாக தெரியுது. அது இல்லாமல் முட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்போ வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் தண்ணி வந்து தென்னங்கன்றுலேயே நான் வடிச்சு விட்ருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வடிச்சு விட்ருக்கேன் பாருங்கள். தண்ணி இது எந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 2 இடத்துலையும் அது மாதிரி தண்ணி வடிச்சு விட்ருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை நாளில் வந்து தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு வயலை வந்து வடிச்சு விட்டுருங்க. வடிச்சு விட்டால் மட்டும்தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்குது. வெயிலுக்கு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயல் வந்து நல்லா இருக்கும். அப்படியே தண்ணியே நின்றுதுன்னா வச்சுக்கோங்க, வேர் அழுகி அந்த கன்று வந்து செத்து போயிடுங்க. இப்போ இன்னொரு இடம் சொன்னேன்ல, அந்த இடத்துல வந்து பாருங்கள், தண்ணி வருது பாருங்கள். தண்ணி வந்து வடிச்சு விட்ருக்கேங்க. தென்னங்கன்றுல மட்டும் தண்ணி தேங்கி நிற்கிறது இல்லாமல் செம்மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக தேங்கி நிற்கிதுங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா வடிச்சு விட்ருக்கேன். இதில் வந்து பாருங்கள், செம்மரத்தில் ஒவ்வொரு லைன்லேயும் எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வயலில் உள்ள வாங்க நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா வடிச்சு விட்ருக்கேன், அதனால தண்ணி வந்து உங்களுக்கு கம்மியாக தெரியுது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா முக்காலுக்கு தண்ணி நின்றுதுங்க. தண்ணி காலைல வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் இந்த அளவுக்கு வரைக்கும் தண்ணி நின்றுதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடிச்சு விட்டுருக்கனால தண்ணி வந்து குறைஞ்சிருக்குங்க. வடிச்சு விட்டு ஒரு 1.5 மணி நேரம் வரைக்கும் ஆகுதுங்க. நீங்கள் தண்ணி வடிச்சு விட்ருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செம்மரம், தென்னங்கன்று இந்த மரத்தில் மட்டும் இல்லை, சில வயல்களில் வந்து பார்த்திங்கன்னா வடிகால் வசதி இல்லாமல் கூட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வடிச்சு விட்டுருங்க. அப்படி தண்ணி அதிகமாக நின்றுதுன்னா ஒரு நாள் நின்றுதுன்னா தெரிஞ்சிக்காது. 2 நாள் 3 நாள் அப்படி தண்ணி நின்றுதுன்னா வச்சுக்க வேர் அழுகி அந்த மரமும் செத்து போயிடுங்க. அதே மாதிரி தென்னங்கன்றுலேயும் வேர் அழுகி அந்த கன்றும் செத்து போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வடிகால் வசதியை ஏற்படுத்தி வச்சுருங்க வயலில். இந்த வீடியோவை பார்த்துட்டு விவசாயிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.